ஓம் கணேசாய நமக. பணிகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வரம் தரும் வக்கிர குரு. இந்த வக்கிர குருவானவர் மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன வரத்தை தரப்போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இவர் எப்பொழுது வக்கிரமாகிறார் அப்படின்னு சொன்னால் 15/10/2024 அந்த தேதியில மிருகசீரிஷம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் ரிஷப ராசியில வக்கரிக்கிறார். இந்த மிருகசீரிஷ ரெண்டாம் பாதத்தோட ரிஷபமும் கழிஞ்சிரும். இதுக்கடுத்து மூன்றாம் பாதத்துக்கு போனார்னு சொன்னால் குரு பெயர்ச்சின்னு வந்துடும். அதற்கு இடையிலேயே சூரிய பகவான் என்ற ராஜாட்டிருந்து உத்தரவு வந்து அங்கே ஸ்தம்பனமாக சொல்லி விடுகிறார். அதனால தான் அது வக்கரம் அப்படின்னு நாம் பார்க்குறோம். அந்த மிருகசீரிஷ ரெண்டில் வக்கரிக்கிறவர் 2/11/2024 மிருகசீரிசம் ஒன்றாம் பாதத்திலே வக்கரிக்கிறார். அது பின்ன 1/12/2024 ரோஹிணி நான்காம் பாதத்தில் வக்கரிக்கிறார். 27/12/2024 ரோஹிணி மூன்றில் வக்கிரமாகின்றார். தொடர்ந்து நிறைவாக 11/2/2025, அதாவது அடுத்த ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பிறந்து 2025ஆம் ஆண்டில் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அன்று அதே ரோஹிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்ர தியாகமாகி நேர்கதி ஓட்டத்தில் அதிசாரமாக விரைவாக செல்வார். இந்த 15/10/2024 முதல் 11/2/2025 இதுக்கு இடைப்பட்ட 120 நாட்கள் மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த குரு பகவான் வக்கரமாகி என்ன செய்ய போறார்? ஆல்ரெடி உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்துண்டு சுப செலவுகளை தயவு தாட்சணியம் இல்லாமல் விரைத்து அரைத்து விரைத்து கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதாவது அளவற்ற விரயங்களை கொடுத்து கொண்டு வருகின்றார். இப்படி வருகின்ற இந்த குரு பகவான் வக்கிரமாகும் பொழுது தன்னுடைய நிலைமை மாற்றப்படுகின்றது. இயல்பு நிலை, தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறி அது ஒரு காட்டமான ஒரு கட்டத்தில் போறச்சே தன்னுடைய இயல்பை மாற்றி விடுகின்றார். 12ஆம் இடத்துல இருந்துண்டு என்ன செலவுகளெல்லாம் கொடுத்து வந்தாரோ அந்த செலவுகளெல்லாம் வரவுகளை அள்ளி தரக்கூடியதாக வருகின்றது.
என்னென்னதெல்லாம் செலவுகளை கொடுத்து கொண்டு வந்ததோ அதற்கு ஈடாக பல வகை யோகங்களையும் பல வரவுகளை கொடுக்கக்கூடிய கட்டமாக இந்த வக்கர குரு பெயர்ச்சி நடைபெறும். ஆகையினால இந்த 120 நாட்களும் உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்தா குரு என்ன பலனை செஞ்சுண்டு வந்தாரோ அதை டபுள் பங்கு செய்ய கடமைப்பட்டவர் ஆகின்றார். இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், விடுபட்ட காரியங்கள், விடுபட்ட சுபகாரியங்கள் மற்றும் வரவேண்டிய பாக்கி சாக்கிகள் இவைகள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக வந்து சேரும். அதெல்லாம் கிடைக்காது, இனிமே என்னையா பண்றது அப்படின்னு தவியாய் தவித்து போன உங்களுக்கு இந்த வக்கர குருவானவர் அதிசயமாக இனிமே வராது என்று சொல்லக்கூடிய நீங்க என்னமோ ஒரு கணக்கு சொல்லுவாங்களே, அந்த கணக்குல எழுதி போட்ட வஞ்ச உங்களுக்கு திரும்ப வந்து சேரும். இந்த யோகத்தை அவர் செய்வார். இனி வரிசையாக பார்ப்போம். உங்களுடைய 1ஆம் இடத்திற்கு உங்களுடைய ராசிக்கு 12ல இருக்கின்ற காரணத்தினால சுப விரயங்கள் இப்பொழுது சுப வரவுகளாக மாறும். சுப விரயங்களாக இருந்தது சுப வரவுகளாக மாறும். என்னென்ன காரியங்களெல்லாம் நீங்கள் நினைத்து கொண்டிருந்தீர்களோ, கனவுகளில் நினைச்சது, கற்பனையில் நினைச்சது எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு செயலாக்கக்கூடிய வகையிலே செயல்புரிய தொடங்கும், சுபமாக முடியும். குடும்பத்தில் உள்ள நிகழ்ச்சிகள் உங்களுக்கு இப்போ திருமணமாக வேண்டிய வயதில் உள்ளவங்களுக்கு சுபத்தோடு, அதாவது வரவுகளோடு அந்த சுபகாரியம் நடக்கும். இந்த திருமணமெல்லாம் அப்படி நடந்துடும். அந்த மாதிரியாக யோகம் இப்பொழுது மிகச்சிறப்பாக வேலை செய்யக்கூடிய கட்டம். ஆகையினாலே உங்களுக்கு கௌரவம் உயரும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, கீர்த்தி, பிரதாபங்கள் எல்லாமே உயர்வாக காட்சியளிக்கும். சமுதாயத்திலே உங்களை ஒரு பெருமையுடையதாக ஆக்கி காட்டுவார்கள். அடுத்து 2ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால், 2ஆம் இடம் என்பது ஏற்கனவே தன வீடு, குடும்ப வீடு, வாக்கு வீடு. இந்த வீட்டுக்கு அவர் 11ல இருக்கின்ற காரணத்தினால, 11ல வக்கரிச்சிருக்கின்ற காரணத்தினால தனம் முடை ஏற்பட்டது விலகி தனம் இரட்டிப்பாக மும்மடங்காக உங்களுக்கு வரவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல குடும்பத்தில் இருந்து வந்த பிணக்குகள் விலகும். குடும்பத்திலே தடைபட்டு போயிருந்த நல்ல காரியங்கள், கெட்ட காரியங்கள் எல்லாம் நல்ல காரியங்கள் தங்கு தடையின்றி நடக்க ஆரம்பிக்கும். வாக்கு சாதுரியம் உடையவர்களாக விளங்குவீர்கள். அடுத்து 3ஆம் இடத்திற்கு அவர் 10ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால், 3ஆம் வீட்டுக்கு 10ஆம் இடத்துல, அந்த 3ஆம் வீடு என்பது போக வீடு, தைரியம், வீரியம், பராக்கிரமம் என்று சொல்லக்கூடிய வீடு. அந்த வீட்டுக்கு 10ஆம் இடத்துல குரு வக்கரிச்சிருக்கின்ற காரணத்தினால பெரியோர்கள், பண்டிதர்கள், மகான்கள், குருக்கள் இவருடைய தொடர்பு, ஆசி, அவர்களால் நல்ல ஆலோசனைகள் இவைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள்.
போக சுகம் தங்கு தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். மூன்றாம் இடத்திற்கு 10ஆம் இடத்துல அப்படிங்கிற கணக்கு வர்றச்சே உங்களுக்கு அந்த பாய் ஃப்ரெண்ட் அந்த கேர்ள் ஃப்ரெண்டுங்கிற கணக்கில் வந்து அந்த கேர்ள் ஃப்ரெண்டு வந்து இப்போ அதிகமாக சேருவாங்க. அது நட்பு வந்து நீங்கள் தூய்மையானதாகவும் வைத்து கொள்ளலாம், அல்லங்கில் காதலாக வைத்து கொள்வதும் உங்கள் சௌரியம். இது வந்து காதலாக கொண்டு போகிறத விட தூய்மை நட்பாக கொண்டு போனால் இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா குரு அப்படிங்கிற காரணத்தினால் இதை சுக்கிரனாக இருந்துச்சுன்னா அது வேற மாதிரி எடுத்துக்கிடலாம், காதல் களியாட்டங்கள்னு எடுத்துக்கிடலாம். இது வந்து வக்கர குரு, அந்த வக்கர குரு வியாழன் என்ற கணக்கில் வரும் பொழுது உயர்மட்ட நண்பர்கள் கிடைப்பார்கள். அதை வந்து தவறுதலாக கொண்டு போயிடக்கூடாது. அப்படி கொண்டு போகாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அந்த நண்பர்களை, பெண் நண்பர்களே உங்களுக்கு அந்த பக்குவத்தை தான் இழுத்து கொண்டு போவாங்க. நீங்கள் வந்து அதிலிருந்து பெறலாமல், உங்கள் தன்னிலையிலிருந்து பெறலாமல் பார்த்து கொண்டு போனீர்களே ஆனால் இந்த நட்பு பின்னொரு கட்டத்தில் வந்து ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் உங்களை கொண்டு போய் உட்கார வைக்கும். அதுக்காகத்தான் சொல்கிறேன். ஆக இந்த இடத்துல கொஞ்சம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி அந்த போகிற போக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய தன்னிலை சுயநிலை மாறாமல் கொண்டு போயிருங்க, அதுதான் நல்லது. ஆக இந்த சுகம் வந்து உங்களுடைய மனைவியோடு அந்த போகத்தை கொண்டாடக்கூடிய வகையில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து 4ஆம் இடத்திற்கு அவர் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தாய் சுகம் நலமடையும், பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடு சிறப்பாக விளங்கும், வீடு மாடு தோட்டம் துறவுகளெல்லாம் சிறப்பாக அமையும். அந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு இருந்த குறைபாடுகள் விலகத் தொடங்கும். தாய் சுகம், கல்வி சுகத்தை பொறுத்த மட்டும் அதீதியான சுகம், அதாவது இதுவரையிலும் கிடைக்காத ஒரு சுகம் அப்படிப்பட்டதாக அமையும். புகழ் பெருகும், உங்களுடைய நடவடிக்கையினால் புகழ் பெருகும், மேலோங்கும். உங்களை புகழ்ந்து பேசக்கூடியவர்கள் நிறைய வருவாங்க. ஆகையினால இந்த மட்டத்தில் வந்து உங்களுடைய சமுதாயத்தில் வந்து ஒரு உன்னத நிலையில வைத்து பார்க்கக்கூடியதாக அமையும். இதுவரையிலும் இருந்து வந்த சில குழப்பங்களெல்லாம் தீர்ந்து நல்ல ஆரோக்கியமான சுகம் கிடைக்க பெறுவீர்கள். அடுத்தபடியாக 5ஆம் இடத்திற்கு அவர் 8ஆம் இடத்துல போய் இருக்கிறார். 5ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல இருந்தால் குலதெய்வ கோளாறு, பூர்வ புண்ணிய வகையில சிக்கல்கள், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், சொந்த பந்தங்களால் வீண் விரயங்களெல்லாம் ஏற்படும்னு அர்த்தம். அது 5ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல நார்மலாக இருந்தா, இது வக்கரிச்சிருக்கிறதுனால இதெல்லாம் அடியோடு தலைகீழாக மாறும். சொந்த பந்தங்களால் வரவேற்கப்படுவீர்கள், பிள்ளைகள் பெருமை அடைவார்கள், பிள்ளைகளுக்கு இருந்த நோய் நொடிகள்லாம் விலகிவிடும், பிள்ளைகள் முன்னேற்றம் அடைவார்கள், பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். இப்படியெல்லாம் அந்த கணக்கை மாற்றி தான் கொண்டு வருவார்.
5ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம். அப்போ குலதெய்வம் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய வீட்டு வாசலை தேடி வந்து காட்சி கொடுக்கின்றார்கள் இந்த குலதெய்வங்கள். ஆகையினால இப்பொழுது நீங்க எல்லா வகையிலும் சிறப்படையக்கூடிய வகையில இந்த வக்கர குரு அருமையாக வந்திருக்கிறார். அடுத்தபடியாக தெய்வீக தேவாலய தரிசனங்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். குலதெய்வத்திற்கு வியாழக்கிழமை தோறும் முடிந்த மட்டும் வியாழக்கிழமை தோறும் போயிட்டு வாங்க. அல்லாத பட்சத்தில் மாசம் அந்த தமிழ் மாதத்தின் கடைசி வியாழக்கிழமை அந்த குலதெய்வ வழிபாடு சிறப்பாக செய்யுங்கள். இனிப்பு பண்டங்களை அங்கே கொண்டு போய் வச்சு சுவாமிக்கு படைச்சு அங்கே உள்ளவாளுக்கெல்லாம் கொடுத்து வந்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு வந்தவுடன் நல்ல செய்தி கிடைக்கும். இப்படியெல்லாம் நடக்கும். ஆக குலதெய்வ வழிபாடை வியாழக்கிழமை தோறும் செஞ்சு கொண்டு வாருங்கள். அடுத்தபடியாக அது 6ஆம் இடத்திற்கு அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல இருந்தால் கடன்கள் நிறையா பெருகிய கடன்கள் வந்து சுருங்கத் தொடங்கும். இந்த கடன் நடைபெறத் தொடங்கும். வக்கர வியாழன் அப்படிங்கிறதுனால கடனை கூட்ட மாட்டார், கடனை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடுவார். கடன் வந்து ஆரோக்கியமானதாக இருக்கும். உங்களுக்கு வேண்டிய கடன் மட்டும் இருக்கும், தேவையில்லாத கடன்கள் தவிர்க்கப்பட்டு விடும். சத்துருக்கள் உங்களை நாடி நட்பு கொள்ள வருவார்கள், சரணடைவார்கள் கூட இந்த இடத்துல அப்படி கிடையாது, நட்பு பாராட்ட வருவார்கள். அப்படிப்பட்டதாக இருக்கும். சமரசம் பேசுவார்கள். வழக்கு வம்பு தும்புகள்ல சமரசமாக விளங்குவதற்காக சத்துருக்கள் வருவார்கள். இது இந்த எண்ணம் வந்து நல்லதா? நாம் இந்த பிறவியில பிறந்திருக்கிறோம், பகைத்து கொண்டு என்ன ஆக போறது, எல்லாருமே நல்லபடியா நல்லா நட்பாகவே கொண்டு போகமே, அதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை இந்த குரு உங்களுக்கு வழங்குகின்றார். அதே போல நோய் நொடிகள் கட்டுக்குள் இருக்கும். வாயு சம்பந்தப்பட்ட பிணிகள் உடையவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த நோயிலிருந்து கண்டிப்பாக விடுதலை கிடைக்கும். குடல் சம்பந்தப்பட்ட பிணி இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த 120 நாட்களை கண்டிப்பாக குணம் ஆயிரும். அப்படிப்பட்ட யோகத்தை இந்த வக்கர குரு கொடுப்பார். அடுத்தபடியாக 7ஆம் இடத்திற்கு அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறார். கணவன் மனைவி சண்டை அப்படின்னு இருக்கும். உங்க மேல என்ன வேற ஒன்றும் இல்லை, ஆத்துக்காரி வந்து எப்போதும் சந்தேகத்திலே இருப்பான். ஆள் ஒழுங்கா வரலையே, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள இன்னும் ஆற்றுக்கு வந்து வீட்டுக்கு வந்து சேரலையே அப்படின்னு ரொம்ப சந்தேகத்தோடு இருந்த மனைவி இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு, ஆக இந்த அன்பு வந்து பிரேமிக்கத்தகுந்ததாக அந்த அன்பு ரொம்ப பரிணாமம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். நண்பர்கள் புடைசூழ, அதே போல கூட்டு வியாபாரத்திலும் வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஒரு அருமையான கட்டம். வரவுகள் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அந்த வரவுகள் சிறப்பாகிவிட்டால் எல்லா சிக்கல்களும் விலகிடும். மனுஷனுக்கு இந்த காலத்துல, கலி காலத்துல வரவுகள் ரொம்ப இயல்பாக வரக்கூடிய வரவுகள்ல நிறைய வரவுகள் வரும்பொழுது சந்தோஷம் ஆனந்தமிக்கும்.
அந்த அந்த சந்தோஷத்தை குவியல்லே மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகளோடு சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நல்ல வரன் கிடைக்க பெறக்கூடிய ஒரு அருமையான கட்டம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வந்த வரனை விட்டு விட வேண்டாம். சரியான வரனாகவும் வந்து சேரும். நீங்கள் நினைத்ததற்கு மாறாக நல்ல பொருத்தம், நல்ல குடும்ப அமைப்புடைய வரன்கள் தேடி வரக்கூடிய காலகட்டம். நழுவ விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆக ஏழாம் வீடு இப்பொழுது பூர்வீக வலிமை பெறுகின்றது. அடுத்தபடியாக எட்டாம் இடத்திற்கு வர ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால இதுவரையில் இருந்து வந்த கெட்ட பேரெல்லாம் மாறிவிடும். இந்த அட்டமச்சல்ல வந்து துவைச்சு எடுத்துருச்சு மிதுன ராசியில பிறந்த உங்களை. அதுல எல்லாம் கெட்ட பேர் நிறைய பேர் சம்பாத்தியம் பண்ணியிருப்பீங்க. அதனாலதான் இப்ப வந்து வரம் கொடுக்க வந்திருக்கிறாரு இந்த வக்கர குரு. அந்த வாழ்க்கையில ஏற்பட்ட அநீதிகள், சோகங்கள் இவைகளெல்லாம் அதிலிருந்து கடந்து உங்களை வந்து மேன்மை அடைய செய்யக்கூடிய வகையில்தான் இந்த வக்கர குரு வந்திருக்கின்றார். ஆகையினால கெட்ட பேரெல்லாம் களங்கம் துடைக்கப்படுகின்றது, வீரியம் உயர்கின்றது, நல்ல பேர் கிடைக்கும், தாய் நலம் கண்டிப்பாக பெறுவாள். ஏனென்றால் எட்டாம் வீட்டுக்கும் தாயாருக்கும் எப்பயும் சம்பந்தம் உண்டு. அட்டமச்செல்ல வெகுவாக பாதிக்கப்பட்டு விட்ட தாயாருக்கு இப்ப உடல் நலம் நல்லபடியாக தேரும், சந்தோஷமாக இருக்கலாம். அதே போல விபத்துக்கள் அப்படி அதுல எல்லாம் சிக்கல் சிக்கி தவிச்சவங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்த ஒன்பதாம் இடத்து பாக்கியம் நஷ்டமடைந்து கொண்டே இருந்தது. மிதுனராசிக்காரங்களுக்கு தோப்பனார் வர்க்கத்துல சொல்லுண்ணாத துயரங்கள், விட்டுவிடவும் முடியல, சேர்த்துக்கிடவும் முடியல. இந்த மாதிரி தான் தொல்லைகளை கொடுத்து வந்த அந்த தோப்பனார் வழி வகையினர்களை இப்பொழுது உண்டு இல்லை அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவுல உங்க கை மேலோங்கி நிற்கும். அதனால் நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். பட்சே எதுவும் பழி வாங்காமல் நல்ல விதமாக அவங்களுக்கு ஒரு ஆலோசனை, ஒரு நல்ல நட்பு, நல்ல உறவுகளை வளர்த்து கொண்டு செல்வது நல்லது. தோப்பனார் வழி வகையில இருந்து வந்த பிக்கல் பிடுங்கல் எல்லாம் விலகிரும். கொடுத்தது வராது, அதை வந்து திரும்ப கேட்காதங்க. கொடுத்ததை திரும்ப கேட்டீங்கன்னா மீண்டும் வில்லங்கமாக தான் இருக்கும். அது கொடுக்கும்போது தான் யோசிச்சிருக்கணும். அதனால கொடுத்ததை திரும்ப கேட்கப்படாது. அவங்களா கொடுத்தா வாங்கிக்கங்க, அவ்வளவுதான். ஆகையினால இந்த கட்டம் வந்து அவர்களுக்கு ஒரு பாடம் புகட்டுவதாக ஒரு சந்தர்ப்பம் வருது. அதை வந்து நீங்க சரியான பாதையில கொண்டு போய் திருத்த முயற்சிக்கலாம். பட்ச அளவுக்கு மீறி உறவுகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். அது எப்பயுமே நிதானமாக வைத்துக் கொள்வது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் போங்க. அடுத்தது அதைத்தான் சொல்ல வர, வேற ஒன்றும் இல்லை. அடுத்து 10ஆம் இடத்திற்கு அவர் 3ஆம் இடத்துல இருக்கிறார். தொழில், உத்தியோகம் இவைகள் எல்லாம் ரொம்ப கடினமான போராட்டத்தில் இருந்து வந்த உங்களுக்கு இப்போ உத்தியோகத்தில் வந்து பணிச்சுமை குறையும்.
மேலதிகாரியினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். தூரதேசத்து நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தூரத்து செய்திகள் உங்களுக்கு சிறப்பு செய்தியாக, வரவு செய்தியாக அமையும். சில பேர் வெளிநாடு பிரயாணம் மேற்கொள்ள வேண்டும் என்று இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து 120 நாட்களுக்குள்ள நிச்சயமாக விசா கிடைக்கக்கூடியதாக அமையும். ஆகையினால இதுல வந்து எந்த சிக்கலும் வராது. தாராளமாக வெளிநாடு பிரயாணத்தை மேற்கொள்ளலாம். வெளிநாடு யோகம் உள்ளவாளுக்கு அந்த யோகத்தை வந்து இப்பொழுது சிறப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில் உத்தியோகம் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வந்து இப்ப நல்ல முன்னேற்றம். காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள். உங்களுடைய நிறுவனம் வந்து தொழில் நிறுவனமாக இருந்தாலும் சரி, வியாபார நிறுவனமாக இருந்தாலும் சரி, இவைகள் இப்போ அந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தெரிகின்றது. ஆக நீங்களும் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி காட்டும் பொழுது அந்த தொழிலும் வியாபாரம் மிகச்சிறப்பாக வழங்கக்கூடிய கட்டமாக இருக்கும். சில பேருக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் உங்கள் சரக்குகளை ஏற்றி அனுப்பக்கூடிய ஒரு வாய்ப்பு தேடி வருகின்றது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தபடியாக 11ஆம் இடத்திற்கு அவர் 2ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே வரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. பைசா இல்லாமல் ரொம்ப திண்டாடி கொண்டிருந்தவர்களுக்கு வரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. லாபங்கள் எக்கச்சக்கமாக பெறும். அதான் வெளிநாட்டுக்கே சரக்கு ஏற்றுமதியா பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு சொன்னால் பார்த்துக்கோங்க. அதே போல் உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு வந்து சம்பள உயர்வு கணிசமாக உயரும். அதனாலேயும் உங்களுக்கு பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். லாபங்கள் பெருகக்கூடிய ஒரு யோக அமைப்பு. அதே போல மூத்த சகோதர சகோதரிகளாலும் இப்பொழுது வரவுகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அருமையாக அமைந்திருக்கின்றது. 12ஆம் இடத்திற்கு அவர் 1ஆம் இடத்திலே இருக்கிறார். 12ஆம் இடத்திற்கு அந்த வீட்டிலே இருக்கிறார். அதான் 1ஆம் இடத்துல இருக்கிறார்னு அர்த்தம். ஆகையினால அயன சுயன போக பாக்கியம் எல்லாம் ரொம்ப திருப்தியாக அமையும். உண்ண உடுக்க படுக்க தூங்க பெண்கள் சல்லாபங்கள், காதல் களியாட்டங்கள் இத்தியாதி இத்தியாதி இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கேளிக்கை, உல்லாசம், சல்லாபம் இவைகள்லாம் ரொம்ப சிறப்பாக அமையக்கூடியதாக இந்த குரு பகவான் கொடுக்கின்றார். அதற்கு இருந்த தடைகளெல்லாம் விலகிவிட்டது. இந்த 120 நாட்களும் உங்களுக்கு மிகச்சிறந்த கொண்டாட்டத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த குரு பகவான் வக்கர குரு வந்து சேர்ந்திருக்கின்றார். காற்றுள்ள போதை தூற்றிக் கொள்ளுங்கள், வாழ்க்கையை அனுபவிக்க தொடங்குங்கள். நன்றி, வணக்கம்.